அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் மாதத்தில் முக்கிய நியமனங்கள் பார்க்கலாம். சர்வதேச துப்பாக்கிச் சுடும் சம்மேளனத்தின் துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர். ஸோ சர்வதேச துப்பாக்கி சுடும் சம்மேளனத்தின் துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் ரணீந்தர் சிங். இந்தியாவின் புதிய தலைமை தேர்தல் ஆணையர். ஸோ இந்தியாவின் புதிய தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனில் அரோரா. இவர் வந்து இந்தியாவோட இருபத்தி மூன்றாவது தலைமை தேர்தல் ஆணையர். இவர் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்தவர். காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர். ஸோ காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் மசூத் ஹுசைன். இது வந்து டிசம்பர் மாதத்தில் வந்த நட நடப்பு நிகழ்வு கிடையாது. இது வந்து ஆல்ரெடி வந்துடுச்சு. ஜஸ்ட் இது வந்து இன்ஃபர்மேஷன், ஓகேங்களா. காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் மசூத் ஹுசைன். கொல்கத்தா மாநகராட்சியின் மேயராக தேர்வு செய்யப்பட்டுள்ள முதல் முஸ்லீம். ஸோ கொல்கத்தா மாநகராட்சியின் மேயராக தேர்வு செய்யப்பட்டுள்ள முதல் முஸ்லீம் பிரகத் ஹக்கீம். மெக்சிகோவின் புதிய அதிபர். ஸோ மெக்சிகோவின் புதிய அதிபர் Andres Manuel Lopez Obrador. So மெக்சிகோவின் புதிய அதிபர் ஆண்ட்ரஸ் மேனுவல் லோபஸ் ஒபார்டர், ஐம்பத்தி எட்டாவது அதிபர். இந்தியன் வங்கியின் புதிய செயல் இயக்குனர். ஸோ இந்தியன் வங்கியின் புதிய செயல் இயக்குனர் சனாய் விஸ்வநாத். ஐஏஏஎஃப் புதிய சிஇஓ. ஸோ ஐஏஏஎஃப் புதிய சிஇஓ ஜான் ரிட்ஜன். ஸோ ஐஏஏஎஃப்னா International Association of Athletics Federation. தென்னாப்பிரிக்க நாட்டின் தேசிய குற்ற விசாரணை அமைப்பின் முதல் பெண் தலைவர். ஸோ தென்னாப்பிரிக்க நாட்டின் தேசிய குற்ற விசாரணை அமைப்பின் முதல் பெண் தலைவர் சமீலா படோஹி. ஸோ சமீலா படோஹி தான் தென்னாப்பிரிக்க நாட்டோட தேசிய குற்ற விசாரணை அமைப்போட முதல் பெண் தலைவர். இவங்க வந்து இந்திய வம்சாவளி. மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர். ஸோ மத்திய அரசின் புதிய தலைமை பொருளாதார ஆலோசகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியம். மத்திய அரசின் புதிய தலைமை பொருளாதார ஆலோசகர் கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன். இந்திய கல்வி மேம்பாட்டு சங்கத்தின் புதிய தலைவர். ஸோ இந்திய கல்வி மேம்பாட்டு சங்கத்தின் புதிய தலைவர் ஜி விஸ்வநாதன்.
ஆர்மீனிய நாட்டின் புதிய பிரதமர். ஸோ ஆர்மீனிய நாட்டின் புதிய பிரதமர் நிக்கோல் பாஷின்யான். ஸோ ஆர்மீனிய நாட்டின் புதிய பிரதமர் நிக்கோல் பாஷின்யான். ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநர். ஸோ ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்தி காந்த தாஸ். ரிசர்வ் வங்கியோட இருபத்தி ஐந்தாவது கவர்னர் தான் இந்த சக்தி காந்த தாஸ். ஐநா சபையின் தணிக்கையாளர் குழுவின் துணைத் தலைவர். ஸோ ஐநா சபையின் தணிக்கையாளர் குழுவின் துணைத் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜு மெக்ரிஷி. எஃப்டிஐஐ புதிய தலைவர். ஸோ எஃப்டிஐஐயோட புதிய தலைவர் பிபி சிங். எஃப்டிஐஐனா Film and Television Institute of India. So சமீபத்தில் ஒரு ஐந்து மாநிலத்துக்கு வந்து தேர்தல் நடந்துச்சு. அதில் புதிய முதல்வர்களாக யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்க்கலாம். சத்தீஸ்கர் மாநிலத்தோட புதிய முதல்வர் பூபேஷ் பகல். மத்திய பிரதேச மாநிலத்தோட புதிய முதல்வர் கமல்நாத். ராஜஸ்தான் மாநிலத்தோட புதிய முதல்வர் அசோக் கெலாட். மிசோரம் மாநிலத்தோட புதிய முதல்வர் சோரம் தங்கா. தெலுங்கானா மாநிலத்தோட புதிய முதல்வர் சந்திரசேகர ராவ். இலங்கையின் புதிய பிரதமர். ஸோ இலங்கையின் புதிய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே. ஸோ இது வந்து ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ இலங்கையோட பிரதமர் யார் அப்படின்னா ரணில் விக்ரமசிங்கே. ஏஎஸ்ஜிஐ. ஸோ இந்தியாவோட ஏஎஸ்ஜிஐயா யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவி கொராடியா திவான். ஏஎஸ்ஜிஐ அப்படின்னா Additional Solicitor General of India. F I C C I புதிய துணைத் தலைவர். ஸோ எஃப்ஐசிசிஐயோட புதிய துணைத் தலைவர் உதய் சங்கர். எஃப்ஐசிசிஐ அப்படின்னா Federation of Indian Chambers of Commerce and Industry. So Federation of Indian Chambers of Commerce and Industry. அமெரிக்காவுக்கான புதிய இந்திய தூதர். ஸோ அமெரிக்காவுக்கான புதிய இந்திய தூதர் ஹர்ஷவர்தன் ஸ்ரிங். இந்திய மகளிர் அணி கிரிக்கெட் பயிற்சியாளர். ஸோ இந்திய மகளிர் அணியின் புதிய கிரிக்கெட் பயிற்சியாளராக டபிள்யூ வி ராமன் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. மங்கோலியாவுக்கான புதிய இந்திய தூதர். ஸோ மங்கோலியாவுக்கான புதிய இந்திய தூதராக மொஹிந்தர் பிரதாப் சிங் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. சிபிஐசியின் புதிய தலைவர். ஸோ சிபிஐசியின் புதிய தலைவர் பி கே தாஸ். சிபிஐசி அப்படின்னா Central Board of Indirect Taxes and Customs. So Central Board of Indirect Taxes and Customs. இன்ஃபோசிஸின் புதிய சிஎஃப்ஓ. இன்ஃபோசிஸின் புதிய C F O Nilanjan Roy. Chief financial officer தான் இந்த சிஎஃப்ஓ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
எஸ்இபிஐ முதல் முதல் முழு நேர சிவிஓ. ஸோ செபியோட முதல் முழு நேர சிவிஓ. செபி அப்படின்னா Securities and Exchange Board of India. இதோட முதல் முழு நேர சிவிஓ சீஃப் விஜிலன்ஸ் ஆஃபீஸர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Aarti Chhabra Srivastava. So Aarti Chhabra Srivastava. South Asia fencing ஃபெடரேஷனோட புதிய தலைவர். சவுத் ஏசியா ஃபென்சிங் ஃபெடரேஷனோட புதிய தலைவர் ராஜு மேத்தா. ரிசர்வ் வங்கியிடம் கூடுதலாக உள்ள இருப்பு நிதி குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்டுள்ள நிபுணர் குழுவின் தலைவர். ஸோ ரிசர்வ் வங்கியிடம் கூடுதலாக உள்ள இருப்பு நிதி குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்டுள்ள நிபுணர் குழுவின் தலைவர் பிமல் ஜலான். லோக் ஆயுக்தா தேர்வு குழுவின் தலைவர். ஸோ தமிழ்நாடு லோக் ஆயுக்தா தேர்வு குழுவின் தலைவர் கே வெங்கட்ராமன். தமிழ்நாடு எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் புதிய துணைவேந்தர் சுதா சேஷையன். ஸோ தமிழ்நாடு எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் புதிய துணைவேந்தர் சுதா சேஷையன். லைபீரியாவுக்கான புதிய இந்திய தூதர். ஸோ லைபீரியாவுக்கான புதிய இந்திய தூதர் ஒய் கே சைலஸ் தங்கல். ஸோ இவ்வளோ தான் இந்த நியமனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். டிசம்பர் மாதத்தில் இருந்த முக்கிய நியமனங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு சில பேர் வந்து டிசம்பர் மாதம் ஃபுல் பிடிஎஃப் வந்து கேட்டீங்க. ஸோ நான் இந்த மாதிரி வரிசையாக போட்டுக்கிட்டு இருக்கேன். கடைசியாக உங்களுக்கு வந்து ஃபுல் பிடிஎஃப் வந்து கொடுத்துட்றேன். Thank you.